பாத்தீங்களா நம்ம முதல்வர் ஸ்டாலினுக்கு எவ்வளவு தில்லுன்னு? நம்ம எதிர்க்கட்சி தலைவர் edapadi palanisamy இப்போ மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு மக்களை சந்திச்சு அவங்க குறைகள் எல்லாம் கேட்டுட்டு வராரு. அவர் பயணிக்கிற அந்த பஸ்ஸ சுந்தரா டிராவல்ஸ்ல பயணம் பண்றதா முதல்வர் ஸ்டாலின் கலாய்ச்சிட்டு இருக்காரு. இப்போ நம்ம ஸ்டாலின் டிராவல்ஸ பத்தி பேசலாமா? இந்த ஆட்சியில தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தோட நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியுமா? இந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு இருந்த பேர்ல இருந்த தமிழ்நாட்டையே தூக்கிடுச்சு இந்த திமுக அரசு. அப்புறம் திருவண்ணாமலைன்னு பஸ்ல இருந்த ஊரோட பேரை அருணாச்சலம் அப்படின்னு பேரை மாத்தி வச்சிருக்காங்க. ஒருவேளை அந்த மாவட்டத்தை சேர்ந்த திமுக அமைச்சர் வச்சிருக்கிற அருணை கல்லூரியோட பேரை ஊருக்கு வச்சுட்டாரோ என்னமோ. இது என்ன பிரமாதம்! இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு. அது என்னன்னா, தமிழ்நாட்டுல இயங்குற அரசு பேருந்துகள்ல 50% பேருந்துகள் ஓட்டுறதுக்கே தகுதியே இல்லாதவையா இருக்குன்னு CITU மாநில தலைவர் பேசியிருக்காரு. போக்குவரத்து கழகத்துல தனியார் மயமாக்கல் மிக தீவிரமா நடந்துட்டு இருக்கு. காலையில 6 மணிக்கு ஒரு பேச்சு, சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு பேச்சுன்னு ஸ்டாலின் எதிர்கட்சியா இருந்தப்போ அவர் பேசி இருக்கிறது வேற, இப்போ அவர் செயல்படுற விதம் வேறையா இருக்கு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல ஒப்பந்த தொழிலாளர் முறை புகுத்தப்பட்டிருக்கு. சென்னையில இருக்கிற 5 போக்குவரத்து பணிமனைகள் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த கரகாட்டக்காரன் படத்துல வர கார் மாதிரி பல ஈயம்பித்தாளைக்கு பேரு சம்பளம் அப்படின்னு எடைக்கு போடுற பரிதாப நிலையில தான் இன்னைக்கு அரசு பேருந்துகள் இருக்கு. ஓட்டை உடைசல் பேருந்து, மழை தண்ணி ஒழுகுற பேருந்து, வீல் தனியா கலண்டு ஓடுற பேருந்து, பாதி வழியில பிரேக் டவுன் ஆகி நிக்கிற பேருந்துன்னு மோசமான நிலையில தான் இருக்கு. இப்படிதான் ஸ்டாலினோட டிராவல்ஸ், அதாவது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இருக்கு. ஆனா இவரு சுந்தரா டிராவல்ஸ்னு கிண்டல் பண்றாரு நம்ம eps. Sundara travels விட மிக மோசமான நிலையில தான் இருக்கு நம்ம ஸ்டாலினோட டிராவல்ஸ்.